அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஆந்திர துணை முதலமைச்சர் PAWAN KALYAN வந்து கூறியிருக்கிறாரு, சனாதனத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்று. ஒருபோதும் நாங்கள் அழிந்து போவதில்லை. சனாதனம் என்று பேசி பேசி தினம் தினம் அழிந்து போய் கொண்டிருப்பது நீங்க தான். ஆரியம் என்றால் என்ன? இன்னொரு ஐநூறு வருடத்திற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்களை கலைஞர் என்ற ஒரு கடவுள் இருந்தார் என்பான். அவர் வந்து தமிழ்நாட்டை வடிவமைத்தார் என்பான். நேரு முனி என்ற ஒரு முனி இருந்தது என்பான். அவர் வந்து அவருக்கு பக்கமலாக இருந்தார் என்பான். அன்பில் மகேஷ் என்று ஒரு அடிகளார் இருந்தார் என்பான். அவர் வந்து கல்வியை வந்து குழந்தைகளுக்கு போதித்தார் என்பான். உதயநிதி என்று ஒரு மாமன்னர் இருந்தார் என்பான். அவர் வந்து எதிரிகளை அழித்தார் என்பான். இது போல அவர்கள் பேருக்கு ஏற்றது போல் கடவுள் பெயரை வைத்து கடவுளாக்குவான். இதுதான் ஆரியம். அப்போது திராவிடம் என்றால் என்ன? கலைஞர் வந்து கடவுள் அல்ல, கலைஞர் வந்து ஒரு தமிழ்நாட்டின் தலைவர் அப்படின்னு திராவிடம் சொல்லும். அதே போல இப்ப அண்ணன் நேரு, ஆஹ் உதயநிதி வந்து அன்பில் மகேஷ் போன்றவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்றுதான் நாங்க சொல்லுவோம். இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கேட்டாலும் இதை தான் சொல்லுவோம். ஆக எங்களுடைய தலைவர்களை வந்து நீங்க கடவுள் என்று சொன்னாலும் நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதுதான் திராவிடம். நீங்கள் மனிதராக பிறந்த எவருமே கடவுளாக ஆக முடியாது என்பதுதான் எங்களுடைய கொள்கை. இதை இல்லை இல்லை இது வந்து கிடையாது, கடவுள் தான் என்று கூறுவதை எதிர்ப்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. PAWAN KALYAN அவர்களே, நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களை போல் பல பேர் இந்த ஆரிய போர்வையை முகத்தில் பூர்த்தி கொண்டு கண் தெரியவில்லை என்று குருடராக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். சரி, நீங்க சொல்ற சனாதனத்துக்கே நாங்க வரோம். நீங்க சொல்லும் அதே சனாதனம் கோவில்ல தீ மிதிப்பவர்களை வந்து தீக்குள்ள விழுந்தா எந்த சனாதனமும் காப்பாற்றுவது அல்ல அவர்களை. அதே போல நீங்கள் சொல்லும் ஆரியம் பெண்களுக்கு மேலாடை தைத்து போட சொல்லவில்லை, ஆனால் திராவிடம் சொன்னது. நீங்கள் கூறும் அதே ஆரியம் உடன்கட்டை ஏறுதலை வந்து நிறுத்தல, ஆனால் திராவிடம் நிறுத்தியது. நீங்கள் சொல்லும் அதே ஆரியம் பெண்களுக்கு சம உரிமை அளிக்கவில்லை, ஆனால் திராவிடம் அளித்தது. நீங்கள் சொல்லும் அதே ஆரியம் மனிதனை மனிதனே இழுத்துச் செல்லும் கைரிக்ஷாவை ஒழிக்கவில்லை, ஆனால் திராவிடம் ஒழித்தது. ஆனால் இன்றளவும் வந்து பல்லாக்கு என்ற பெயரில் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லும் அதே ஆரியம் உங்கள் கோயிலுக்குள் கருவறைக்குள் எந்த வந்து தாழ்வான ஜாதி என்று கூறப்படும் எவரையுமே அனுமதிப்பதில்லை, ஆனால் திராவிடம் அனுமதித்தது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக ஆகலாம் என்று உங்கள் சனாதனமோ ஆரியமோ கூறவில்லை, ஆனால் எங்களுடைய திராவிடம் அதை கூறியது. இதற்கெல்லாம் மேல் மணிப்பூரில் பெண்களை நிர்வாகப்படுத்தியதே அப்போது என்ன செய்தது உங்களுடைய ஆரியம்? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்றதை அப்போது என்ன செய்தது உங்களுடைய ஆரியம்? சாத்தான்குளத்தில் இரண்டு பேரை அப்பா மகனை அடித்துக் கொன்றதை அப்போது என்ன செய்தது உங்களுடைய ஆரியம்? இதைவிட மகாத்மா காந்தி என்ற ஒரு மாமனிதனை கோட்சே சுட்டுக் கொன்ற போது என்ன செய்தது உங்களுடைய ஆரியம்?
இதெல்லாம் விட ஒரு படி மேல உங்களுடைய திருப்பதி கோயில்ல நீங்க சொன்ன புகார், அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல லட்டுல வந்து மாட்டு கொழுப்பை தடவிட்டதா சொன்னீங்கல்ல, அங்க வந்து கடவுள் வந்து இப்ப ஆரியா வந்து என்ன செஞ்சது? தடுக்க முடிஞ்சதா? ஏன் தடுக்க முடியல? அப்புறம் என்ன ஆரியம்? ஆரியம் என்பது நீங்கள் கண்களில் போற்றிக் கொண்டு கண் தெரியாமல் இருப்பது போல் நடித்து கொண்டிருப்பதுதான் ஆரியம். நாங்கள் அப்போது மட்டுமல்ல, அப்போது இப்போது எப்போதும் இதை தான் கூறுவோம். ஏனென்றால் கோவில் வேண்டாம் என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. நன்றி.